அங்கதான் தப்பு பண்ணிட்ட இூபாய கடை வாங்க அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிருக்க நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்க திடீர்னு யாராவது ஊர விட்டு ஓரிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க போலீஸ்க்கு அடையாளம் போடுற மாதிரி பெரிய மாதிராங்க ஆமா நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர இருக்கு வரும்போது கடைக்கு வரேன் போட்டோ ரெடியா இருக்கணும்

பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ண எந்த ஊர்ல யாரும் பாத்துருக்காங்க சொல்லி விசாரிச்சு வரைய நல்லா இருக்க இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது பாக்கறவ என்ன பைத்திய நினைக்க மாட்டா இப்பவே உன்னை பார்த்தா அப்படி தான்டா இருக்கு அது சரி நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது நம்மள பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் ஆயிருந்தா என்ன பண்றது ஆரம்பத்திலேயே அவசரமா பேசாதரா இந்த பொண்ணு எனக்குமே பிறந்தவ நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அத மட்டும் சொல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன் இந்தாங்க நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் ஐயோ நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் புரியுதா வரும் வரும் கண்டிப்பா வரும் எழுச்ச என்ன சந்தோஷம் சரி சரி காணவில்லை காணவில்லை

யார் நம்ம செட்டியாரா ஆமா எதுக்கு எம்பேருக்கு பேர் கொடுத்தேன் வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏதாவது விலைங்க வந்துச்சு இல்லைங்க அவர் மாட்டிக்கிட்டோம் அதனாலதான் அவருக்கு பேரை கொடுத்தேன் காட்டுக்காரங்களாம் வார கூலிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா நீங்க வந்தீங்களா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும் என்னம்மா இது எப்பவுமே நாத்து நடத்துக்கு மாமல் கூலி இருபத்தஞ்சு ரூபா தானே பத்து பேர் நாத்து நட்டுருக்கீங்க அப்படி பார்த்தா ஆறு நாளைக்கு ஏழு ஏக்கர்ல நட்டுருக்கணும் ஆனா நீங்க ஆறு ஏக்கர் தானே நட்டுருக்கீங்க இல்லம்மா பத்து பேர் நடந்தா இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் தானே கணக்கு யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க எங்கிட்டயா நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா பிஎஸ்சி அக்ரி விவசாய படிப்பு இத்தனால எங்க அப்பா வேணா ஏமாத்திட்டு இருந்துக்கலாமே தவிர இனிமே பண்ணையம் பார்க்க போறது நான் என்ன யாரும் ஏமாத்த முடியாது இல்ல கண்ணு

நாளைக்கு ஏழு ஏக்கர் தாராளமா நடலாம் அதுலயும் இருக்கு அந்த அழகு இங்க இருக்க வேற யாருக்காவது வருமா என்ன அம்மா இன்னொரு கத்தே இருக்கலாம் நீ சும்மா ஏமா ஒரு கத்தைய நட்டுட்டு அதை வச்சு கணக்கு போடுறீங்க நானம்மா வெயில்ல வேலை செய்யறோம் கொஞ்சம் அசதியா இருக்கு அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம் சில சமயம் பூச்சி பூ கிடைச்சிருது இல்லையா அதையெல்லாம் எந்த கணக்கலாம் சேர்க்கறது இதை பாருங்க நான் விவசாயத்துக்கு படிச்சவ இந்த கணக்கெல்லாம் சொல்லி நீ ஏமாத்த முடியாது பேப்பர்ல போட்டோ ஒப்பட்டு உன்ன பத்தி முக்கியமான நியூஸ் வந்திருக்கு பேப்பர்ல என் போட்டோ எப்படி

சித்தப்ரம்மை பிடித்து காணாமல் போய் விட்டாள் அவள் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தந்தாலோ அல்லது ஆலை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் பத்தாயிரம் அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு ரொம்ப படிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்கு மூக்கு மூலியமா இருந்து என்ன பிரயோஜனம் மூளை குழம்பி போச்சே இப்படிக்கு சூனா பானா நெறிஞ்சு பேட்டை முந்தா நேற்று

மறுபடியும் தலைமை வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஆமா ஆமா எதுவுமே இவ கூட அப்படி அந்த வண்டில வாங்க இந்த வண்டி நல்லா இருக்கு ஆமா வண்டியே நல்லா இருக்கு வெள்ளை குதிரை நல்லா இருக்கு மஞ்சள் குதிரை நல்லா இருக்கு இல்ல இல்ல ஒண்ணு இல்ல நம்ம இந்த வண்டிலயே போயிருவோம் போய் மூஞ்சப்ப தரங்க கூட பேசிக்கிறேன் நல்ல வேலை என் பொண்ண காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க இல்லாட்டி ஊர் காரங்க கூட்டிட்டு போய் அவமானம்லாம் பண்ணிருப்பாங்க இத பாருமா நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிர கூடாது அதல பாருங்க போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேர் அக்கா தங்கச்சிங்க ஒரு 10 15 ரவுடிங்க அப்படியே சுத்திட்டாங்க அப்புறம் நாங்க உள்ள பூந்து அடிச்சு கிடிச்சு அப்படியே காப்பாத்திட்டோம்னு வைங்க அதுல என்ன ஆச்சுன்னா அக்கா இவர்கிட்ட மனச பறி கொடுத்துருச்சுங்க தங்கச்சி எங்கிட்ட மனச பறி கொடுத்துருச்சுங்க போட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க சும்மா மண்ல புரண்டு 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 அப்படி ஒரு அழுக அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன் பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு நம்ம அவளுக்கா சண்டை போட்டு போராடம் இல்லையா அதுல அவங்க இதயத்தை தொட்டறோம் அதனால நம்ம நம்மகிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க அது சரிங்க நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணில் விழுந்து அழக ஆரம்பிச்சதுன்னு வைங்க அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு முடியுமா என்ன யோ நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போனோம் வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம் ரொம்ப தூரம் போய் சார்னோ சீக்கிரம் சாப்பிட்டு எடுத்து காலி பண்ணுங்க ராத்திரி பயணம்ங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல இன்னைக்கு ராத்திரிங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா தான் நம்ம ஐடியா பண்ணிருக்கோம் ஆமா ஆமா என்னது ராத்திரி இங்க தங்குறதா எங்க வீட்ல அந்த வசதி எல்லாம் கிடையாது சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க இல்லீங்க

இல்லப்பா அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை என் பிராம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க நானும் சரின்னு சொல்லிருக்கேன்ப்பா அது சரிமா நீ எப்படிமா தனியா போவ இல்லப்பா நான் தனியா போல நம்ம கீதா கீதாமால்தி ரெண்டு பேருமே என்கூட கூட வராங்க அப்ப சரிங்கிறதுக்கு அவனை கூட்டம் என்னது கேட்டிருந்தேன் என்னமோ ஹோலி பண்டிகை பண்டிகை என்னது அது ஓலி பண்டிகை கோலி பண்டிகை கோலி பண்டிகை அது என்னது கோலி பண்டிகை அதாங்க நம்ம ஊர் மாரிய காலுக்கு நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம் பிடிச்ச பொண்ணுக்கு மேல நம்ம மஞ்சள் தண்ணி ஊத்துவோம் அதே மாதிரி அவங்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆம்பளை மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே அதான்

இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாற யோசனை வக்கீல் மாதிரியா ஆமா எப்பவுமே தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும் புரியல விளக்கம் சொல்றேன் அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன்

நீங்க ரெண்டு <zoysic discussions autour personaje>

கெடுங்கடா ஏன் சட்டியாரு நெரிஞ்சு நெருச்சு காருங்க தானா என்ன மச்சான் இங்கெல்லாம் போய் தவிட்டு கூட்டிக்கிட்டு

哪个嘛？장。

பட்டுக்கோம தொடருமே யாருக்கு தெரியுது